இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் SMS picture Sundarji வழங்கும் கண்மணி.
கடந்த முறை நாம் தமிழர் கட்சி குறித்து கொஞ்சம் நம்ம பேசணும்.
ஆமா
நீங்கள் சில கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிங்க. நான் என்ன சொல்கிறேன், தமிழ் தேசியம் குறித்து seeman தரப்பு வந்து மிகவும் ஒரு மிகுந்த நம்பிக்கை வச்சுருக்காங்க, அது சாத்தியம்னு. நீங்கள் சாத்தியம் இல்லைன்னு சொல்கிறீங்க, விட்டுருவோம். அவருடைய கருத்து என்னென்னா, விளையாட்டு திடலில் அவர் இருக்கார். உங்களுக்கு விளையாட்டில் ஆர்வம் இருந்தாலோ திறமை இருந்தாலோ ஜெயிக்க முடியும்னு நம்பிக்கை இருந்தாலோ வாங்க, இல்லைன்னா விலகி நில்லுங்கன்னு சொல்கிறாரு. இதில் என்ன தவறு இருக்க முடியும்? அடுத்து திமுக முன்னாள் தலைமை குறித்து அவர் முன் வச்சிருக்கிற விமர்சனங்கள் நியாயம் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அவர் என்ன சொல்கிறார், ஈழ விவகாரத்தில் திமுக தலைமை வந்து அதை கையாண்ட விதம் சரியில்லை, இல்லைன்னா துரோகம் பண்ணிருச்சுன்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. ஒரு கருத்து சொல்கிறது எப்படி சார் தவறாக முடியும்?
சார், கருத்து யார் வேணாலும் சொல்லலாம் சார். கருத்துக்கள் சொல்றது நியாயமான கருத்துக்களா இருக்கணும், நல்ல கருத்துக்களா இருக்கணும். ஒரு எது யதார்த்தமான உண்மையோ எது சாத்தியமோ அந்த மாதிரி கருத்துக்கள் சொல்லணும், அதுதானே சொல்லணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு கருத்து எப்படி சொல்லலாம்? இனியாவது இந்தியா போய் அந்த 13வது சட்டத்திருத்தத்தை திருத்தி அந்த ஈழ மக்களுக்கு ஒரு மாகாணம் அமைக்க உதவி செய்யணும்னு சொன்னீங்கன்னா அது ஒரு நியாயமான கருத்து. அது இல்லாம எது நடைமுறைக்கு சாத்தியமே இல்லையோ, எது வந்து சுத்தமான பொய்யோ, அது திரும்ப திரும்ப நான் கருத்துரிமையின் மேல பேசிக்கிட்டு இருந்தா விமர்சனங்கள் வரதானே சார் செய்யும். இப்போ நீங்க சொன்னீங்க களத்துக்கு யார் வேணாலும் வாங்கன்னு சொல்றாரு, எங்க rajinikanth வான்னு சொல்றாரு? அவர் ஒரு மராட்டியர், இவர் எவ்வளவு பேட்டிகள்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தார், வரவிட மாட்டோம் வரவிட மாட்டோம். எப்படி சார் ஒரு ஜனநாயக நாட்டில் கட்சி தொடங்குறதுக்கு எல்லாரும் உரிமை இருக்குல்ல சார்? அவர் நீ வராதுன்னு சொல்றதுக்கு இவருக்கு என்ன உரிமை இருக்கு?
இல்லை, ரஜினியை பற்றி அவர் சொல்கிறதுல இன்னொரு உட்கருத்து என்ன இருக்குன்னா, தமிழர்கள் வரணும் தமிழர்கள் ஆளணும்னு சொல்கிறாரு. rajini வந்து கர்நாடகான்றதுனால அதை அந்த வாதத்தை முன்வைக்கிறாரு.
ஓகே, இப்ப பழனிசாமி யாரு? துணை முதல்வர் பன்னீர்செல்வம் யாரு? எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிட்டா?
இல்லை, நம்ம ஈழ விவகாரத்தில் சொல்கிறேன். ஈழ விவகாரத்தை பொறுத்த வரைக்கும்
இல்ல இல்ல, ஈழ விவகாரம் இல்ல. அரசியலுக்கு rajinikanth வரும்பொழுது rajinikanth வரக்கூடாது, பச்சை தமிழன் தான் ஆளணும்னாங்க. என்ன பழனிசாமி பன்னீர்செல்வம் ரெண்டு பச்சை தமிழர்கள் ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப இப்ப நீங்க எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிட்டா? ஈழமெல்லாம் அமைச்சு தமிழ்நாட்டுல காவிரி எல்லாம் வந்து எல்லாம் ரொம்ப சால்வ் ஆயிட்டா? என்ன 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 மாற்றங்கள் இங்க வந்துட்டுது? அதே தானே போயிட்டு இருக்குது. அதனால அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் வந்து இந்த என்ன சொல்றாரு, திமுக சரியில்லை, admk சரியில்லை, எதுவுமே சரியில்லை, நாங்க வந்து ஒரு புதிதாக ஒரு தமிழ் தேசியத்தை கொண்டு வருவோம்னு லேபிள் தான் தமிழ் தேசியமே தவிர என்ன மாற்றங்களை அவரால் இங்க பண்ணிட முடியும்னு நினைக்கிறீங்க?
ஆட்சிக்கு வந்தால் தானே அவர் சொல்கிறார். சில வாதங்களை சில கருத்துக்களை முன்வைக்கிறாரு, சில சாத்தியங்கள் சில விஷயங்கள் சாத்தியம்னு சொல்கிறாரு.
இருங்க, அவர் வந்து இப்ப இருக்க பிரச்சனைக்கு எந்த சொல்யூஷன் ஏதாவது சொல்றாரு? காவிரி பிரச்சனைன்னு வருது, என்ன சொல்லி இப்ப அவர் கொண்டு வச்சா என்ன செஞ்சிருவார்? கன்னடத்துல போய் அவ்வளவு அணை இடிச்சு போட்டுருவாரா? இதே நீதிமன்றங்கள் மூலமா தானே போகணும். இந்த கச்சத்தீவு பிரச்சனைக்கு ஒரு மாநில முதல்வர் என்ன பண்ணிட முடியும்? சரி சார், இவருக்கு 234 தொகுதியிலுமே அவர் ஜெயிச்சிடட்டும், எதிர்கட்சியே இல்லை, 234 தொகுதியில அவர் ஜெயிச்சிடட்டும், அதே மாதிரி 40 பார்லிமெண்ட் தொகுதியில அவர் ஜெயிச்சிடட்டும், என்ன பண்ணிட முடியும்?
இல்லை, கடந்த கால பிரச்சனைகளை பேசுகிற போது நீங்கள் என்ன வாதத்தை முன்வைக்கிறீங்கன்னா, இந்த காவிரி பிரச்சனை இல்லைன்னா வந்து மற்ற இதர தமிழகம் சார்ந்த தமிழக நலன் சார்ந்த பிரச்சனைகளை வந்து வெடித்த போது இவர் என்ன பண்ணிகிட்டு இருந்தார், திமுக போராட்டம் நடத்தல. ஏன் சார், அவருக்கு வந்து இப்போ ஒரு 50 வயது ஆகுது. அவர் வந்து அவர் ஒரு 30 வயது வரைக்கும் அவர் வந்து சினிமா துறையில் இருந்தார். அதுக்கு பிறகு தன்னால் வந்து சமூகம் சார்ந்த சில விஷயங்களை தன்னுடைய பங்களிப்பை கொடுக்க முடியும்னு நம்பினார், அரசியலுக்கு வராரு. அப்போ அவர் எங்கே இருந்தாருன்னா, சிறு இன்னும் பிறந்த உடனே போராட்டங்களை வந்துட முடியுமா?
அவரை சொல்றீங்களா சார், 11 வயசுலேயே களத்துக்கு வந்தவர் சார் karunandhi. மாணவர் நேசன் எழுதும்போது அவருக்கு 12 வயசு. சமூக போராட்டம், சாதி ஒழிப்பு, இந்திய எதிர்ப்பு போராட்டம்னு கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துதான் இவ்வளவு தூரத்துக்கு வந்தார்.
உண்மை
நீங்க 50 வயசுக்கு 55 வயசுல வந்திருந்துட்டு அந்த ஆளை நீங்க விமர்சிக்கிறதுல என்ன இருக்கு? அவர் எவ்வளவு தூரங்கள், எவ்வளவு சமூக போராட்டங்கள் நடத்திருக்கார், எவ்வளவு தமிழர் உரிமை போராட்டங்கள் நடத்திருக்கார், எவ்வளவு பெரிய சாதனைகள்லாம் பண்ணியிருக்கிறார், இந்தியாவுக்கு பல இடங்களில் வழிகாட்டியிருக்கிறார். அவரை பிடிச்சிட்டு நீங்க விமர்சிக்கிறதுல என்ன இருக்கு? அவருக்கு தெரியாததெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு நம்ம திரும்ப கேட்போமா இல்லையா?
உண்மை
அறிஞர் அண்ணா அவர் இப்ப காலேஜ் முடிச்ச உடனே பெரியார்கிட்ட போய் சேர்றாரு, அவர் எழுதுறாரு. அவர் ஒரு அதுல போராட்ட களங்கள்ல அவங்க இருந்து வந்தவங்க சார். இப்ப எம்ஜி ராமச்சந்திரன் என்ன நடிச்சாலும் திமுகவில் இருந்தாரா இல்லையா?
இல்லை. அரசியல் களத்துக்கு வந்த பிறகு எதிரி யாராக இருந்தாலும் விமர்சிக்கணும் ஒன்று. பட் நான் என்ன சொல்கிறேன், ஈழத்தமிழர் சார்ந்த விஷயத்தில் தான் ரொம்ப கடுமையாக விமர்சிக்கிறாரு.
அது நான் சொல்லு சார், ஈழத்தமிழருக்கு என்ன சார் பண்ணல உங்களுக்கு தெரியும் தானே? 1983ல அந்த கலவரம் வெடிக்குது, பெருசா வெடிக்குது, வெடிச்சு அந்த குழம்பு பத்திக்கிட்டு எரியுது. நம்ம எல்லாரும் இந்தியா தலையிட வேண்டும்னு சொன்ன உடனே இந்திரா காந்தி நரசிம்மராவெல்லாம் அனுப்பி அதை போய் பார்க்குறாங்க. நரசிம்மராவ் போய் பார்த்த உடனே அங்கே ஒன்றும் ஜெயவர்தனே ஒன்றும் பண்ணல, அவங்க பல கலவரங்களுக்கு தயாராக தான் இருந்தாங்க. ஆனாலும் நம்ம இந்தியா தலையிட்ட உடனே கொஞ்சம் அமைதி காத்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யறோம், போராளிகள் ஏதாவது இந்தியா போய் பேசணும்னா அவன் என்ன சொல்ல, கலவரம் தான் அடங்கி போச்சா, இனிமே எதுக்கு நாங்கள் பேசணுங்கிற மாதிரி ஜெயவர்தனே கம்முன்னு இருக்கிறான். அப்போ ஆயுத குழுக்களுக்கெல்லாம் இந்தியாவில தான் அடைக்கலம் கொடுத்தோம். பத்மநாபா, EPRல பத்மநாபா, உமா மகேஸ்வரன், டெலோ சபாரத்னம், எல்லாருக்கும் இந்த எங்க நம்ம அடைக்கலம் கொடுத்திருந்தோம்? இந்த நாட்டில் தான் அடைக்கலம் கொடுத்திருந்தோம். அப்ப கலைஞர் கருணாநிதியோட மூவ் எப்படி இருந்தது? நம்ம தமிழ்நாட்டில இருந்து நம்ம ஈழ ஆதரவு பேசணும்னா பிரிவினைவாதிகள் ஆயிரும். ஏன்னா நம்மளே ஏற்கனவே திராவிட நாடு பேசி சிக்கல் ஆனவங்க, தனி திராவிட நாடு கேட்ட ஆனவங்க. ஸோ நம்ம ஒரு தனியா ஆதரிச்சோம்னா சிக்கல் ஆகிடுவோம். அகில இந்திய ஆதரவு வேணும் டெலோனி ஒன்று வச்சாரா இல்லையா? வாஜ்பாய், ஃபரூக் அப்துல்லா, அப்புறம் பஞ்சாப்ல இருந்து அந்த லீடர்ஸ் எவ்வளவு பெரிய இந்திய ஆதரவு கூட்டிட்டு வந்தார். என்ன சொன்னார்? இனி இலங்கையில் ஒரு தமிழர்களுக்கு ஒரு இக்கட்டு நடந்து வந்தால் இந்தியா கொந்தளிக்கும் வாஜ்பாயை பேச வச்சாரா இல்லையா?
சரி, இப்போ நம்ம அடுத்த விஷயத்துக்கு போகிறோம். அடுத்த விஷயம் இன்னொரு துணை கேள்வி.
இந்த ஒன்னையும் முடிச்சிடுறேன். அப்படியெல்லாம் இருந்த அந்த டெலோ எப்போ நான் karunandhi சொன்னார், அங்க சகோதர சண்டை ஆரம்பிச்சு சபாரத்னம் புலிகளால் கொல்லப்படுகிறார். அப்ப அகில இந்திய தலைவர் karunandhi கேள்வி கேட்கிறாங்க, இன்னும் இலங்கையில போராளிகளுக்கெல்லாம் நம்ம ஆதரவு சொல்லிட்டு இருக்கோம், அவனுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு இருக்கான், என்ன அர்த்தம்னு கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, தயவு செய்து சகோதர நிறுத்தங்களை நிறுத்துங்கன்னு கெஞ்சுறார். கேட்டாங்களா? கேட்கல. அப்புறம் என்ன சொல்றாரு, இனி டெலோ இயங்காதுன்னு அதை அறிவிச்சிடுறார். அப்பவுமே அவர் பாதி வெறுத்துட்டார். அப்பெல்லாம் அந்த seeman எங்க சார் இருந்தார்? சகோதர படுகொலை நடக்கும்போது அவர் எங்க இருந்தார்? சரி, அதுக்கப்புறம் அமைதிப்பட போகுது. அமைதிப்பட போகும்போது முத இது ஈழம் அமைதியை தடுக்கிறது அப்படின்னு சொன்னவர் கலைஞர் karunandhi. எம்ஜிஆர் சத்தமே காட்டல. அமைதி கடை போகும்போது அவர் கலைஞரை தடுக்கிறார். இல்ல நான் என்ன சொல்றேன்னா, அப்ப karunandhi அவர்கள் அப்பவும் என்ன சொல்றார், அமைதிப்படை வெளியே வரட்டும், தமிழர்களை கொல்லுகிறது, அமைதிப்படை வெளியே வரட்டும்னு சொல்லி ஃபோர்ஸ் எல்லாம் கொடுத்து அவங்களை வெளியே கொண்டு வர.
இப்போ
அமைதிப்படை பப்பி சிங் இவர் தானே சார் பிரஷர் கொடுத்து கூட்டிட்டு வந்தார். அதுக்கப்புறம் என்ன நடக்குது, பத்மநாபாவை எம்ஜிஆர் இறந்துருக்கிறார், karunandhi அப்பதான் ஆட்சிக்கு போறார், பத்மநாபாவை மெட்ராஸ்ல கொல்றாங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி டிஸ்மிஸ் ஆகுது அவரோட அரசு.
இதுக்கு யார் காரணம்? அப்பெல்லாம் seeman எங்க போயிருந்தார்?
சார், ஒரு மனுஷன் தமிழில் பேசுங்க, தமிழ்நாட்டில் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, ரயில் நிலையங்கள் அது இதுன்னு வரபோது பொது இடங்கள் வந்து தமிழுக்கு முன்னுரிமை கொடுங்க, நெடுஞ்சாலைகளில் தமிழ் இடம்பெற செய்யுங்க, இப்படிலாம் சொல்கிறாரு. தமிழ் எங்கள் மொழி, குறள் எங்கள் நெறி அப்படின்னு சொல்கிற ஒரு வாதத்தை வந்து ஒரு ஒரு நியாயத்தை முன்வைக்கிற போது அது தவறுன்னு விமர்சிக்கிறது ஒரு தமிழனா வந்து எனக்கே வந்து எனக்கு ஒன்றும் ஆச்சரியமாக இருக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து தவறுன்னு சொல்லி விமர்சிப்பீங்கன்னா அப்புறம் வந்து தமிழ்நாட்டில் என்ன தான் பேசுறது?
சார் அது தவறுன்னு யாரும் சொல்லல.
ம்.
இதெல்லாம் மறைமலை அடிகள் காலத்திலே தனித்தமிழ் இயக்கம்னு ஒண்ணு இருந்தது.
இல்லை, இன்னைக்கு இருக்கா?
இருங்க, ஒண்ணு இருந்தது. அப்புறம் திமுக வந்து அவங்க தான் தமிழ்நாடுன்னு மாத்தி திருக்குறளை எவ்வளவு திருத்துவம் கொண்டு வந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். சாலை பஸ்ல இருந்து எல்லா இடத்தும் திருக்குறள் எல்லாம் கொண்டு வந்து எவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. திருக்குறள் விருது அப்படி இப்படின்னு திருக்குறள் விருது எடுத்துட்டு வந்தது யாரு சார்?
இல்லை, இவ்வளவும் செஞ்ச பிறகு இப்போ தமிழ் இங்கிலீஷ் இருக்கே, தமிழ் மறைஞ்சு தமிழ் இங்கிலீஷில் வந்திருக்கு.
அதை நீங்க என்ன செய்யணும்? ஒவ்வொரு காலத்துலையும் கத்தி வச்சுட்டு பேச போறீங்களா?
இல்லை வேண்டாம், இல்லை அது ஒரு ஒரு கோரிக்கையாகவும் ஒரு ஒரு வலியுறுத்தலாகவும் ஒரு முன்வைக்கிற போது அதில் தவறு காண்பதுக்கும் விமர்சிக்கிறதுக்கும் கேலி செய்யறதுக்கும் ஒன்றும் இல்லையே.
தமிழ் காக்கிறதுக்கு எல்லாரும் தான் சார் முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் தான் முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இல்லை, seeman ஒருத்தர் வந்தபோது அது வந்து ஒரு கடும் விமர்சனத்துக்கு இல்லை ஒரு கேலிக்கு என்னமோ ஒரு சொல்லக்கூடாத கருத்தை சொல்லிட்ட மாதிரி ஒரு வாதங்களை சில பேர் முன்வைக்கிறது.
யார் எடுக்காம இருந்தா? இல்ல அதாவது எப்படி சார் அது நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ் தனித்தமிழ் இயக்கம் இருந்தது, நான் நம்ம கலை திமுக இருந்தது, எல்லாரும் தமிழை நல்லா காத்துக்கிட்டு இருக்காங்க. அங்க போய் புதுசா உட்காந்து டேய் நானும் காக்க போறேன் அப்படின்னு நமக்கு சிரிப்பு வராம என்ன வருமா? ஏற்கனவே எல்லாம் நல்லா நடந்துகிட்டு தானே சார் இருக்குது.
இல்லை, நல்லா நடக்கலைன்றது அவருடைய வாதம். அது பல பேர் ஏற்றுட்டு இருக்காங்களே, அதனால தான் அவர் பின்னாடி போகிறாங்க.
இவரை போய் எங்களை தமிழ் எப்படி, இவர்கிட்ட என்ன ஐடியா இருக்கா தமிழை காக்கிறதுக்கு?
இல்லை, நீங்கள் அவர் வந்து ஒரு சில கருத்துக்களை முன்வைக்கிறாரு, சில விஷயங்களை வந்து
சார் நீ தமிழுக்கு இங்க எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குமோ அவ்வளவு நம்ம கொடுத்தாச்சு. இது
அவர் சில வழிமுறைகளை சொல்லலை, தமிழ் கட்டாயம் படிக்கணும்.
இப்ப யார் தமிழ் கட்டாயம் படிக்கணும்? இல்ல இப்ப நம்ம பள்ளி பாட அரசு பாட திட்டங்கள்ல தமிழ் கட்டாயமா தானே இருக்குது.
இல்லை, தமிழகத்தில் மட்டும்தான் தாய்மொழியை கற்காமலேயே நீங்கள் வந்து படிக்காமலேயே கல்லூரியே முடிச்சு நீங்கள் வேலைக்கே போயிட முடியும். அது வந்து ஒரு அது தமிழ்நாட்டுக்கு வேண்டான்றதை நான் அல்ல, நான் குறைஞ்சபட்சம் இந்த மாதிரியான அவருடைய வாதங்களை நம்ம ஏற்கணும்னு சொல்கிறேன்.
இல்ல அது எல்லா மாநிலங்களிலுமே அப்படியே தனியார் பள்ளிகள் அந்த மாதிரி இருக்கு. இப்ப தமிழ் உணர்வு எல்லாருக்கும், யாருக்கு சார் தமிழ் உணர்வு இல்லை? உங்களுக்கு இல்லை, எனக்கு இல்லையா? சரி, இப்ப இவர் முதல்ல தமிழ் பேசினா சரி, இப்ப நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை சார்,
அப்புறம் முதல்ல சரிப்பா தமிழ் பேச வந்தீங்கன்னா ஓகே. உன்னோட ஸ்டார்டிங்கே கடல் கடந்து அங்க இருந்தா தருவது 2009 ஏய் முள்ளிவாய்க்கால் நடந்து விட்டது, தமிழர்களை காக்க ஆள் இல்லைன்னு தானே ஓடி வர, அப்புறம் தமிழை காக்க ஆள் இல்லைங்கிற, அப்புறம் பரம்பரங்களை காக்க ஆள் இல்லைங்கிற, இயற்கை விவசாயத்தை காக்க ஆள் இல்லைங்கிற, ஒரு நாளைக்கு ஒரு கொள்கையை. இதுல எது seeman? முதல்ல வந்தார் ஈழ மக்களை காப்பாற்ற போறேன்னு வந்தார், அதுக்கப்புறம் நான் இயற்கை விவசாயத்தை காப்பாற்ற போறேன்னார், அப்புறம் தமிழை காப்பாற்ற போறேன்னார். ஒரு நாளைக்கு ஒண்ணு காப்பாத்திட்டு இருக்கார்.
இல்லை ஒரு இயக்கம்னு கண்ட பிறகு அடுத்தடுத்து வரக்கூடிய பிரச்சனை அணுக வேண்டியது தானே. அது அவ்வளோ
அப்ப இவ்வளவு நாள் சரி, அப்ப அவரு இப்போ ஏன் அவரு இப்ப
இல்லை சார், களம் கண்ட பிறகு தானே அவர் சொல்கிறாரு.
எப்படி?
இல்லை
அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, தமிழ்நாட்டுல இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது 2009 தான் அவருக்கு தெரியும்.
இல்லை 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 அவர் உள்ள நுழைஞ்ச பிறகு, களத்தில் நுழைஞ்ச பிறகு அவர் வந்து விமர்சனம் முன்னுக்கிறார்.
புத்தருக்கு ஞானம் வந்த மாதிரி ஒரே நாள் ராத்திரியில வந்துட்டது. என்ன சொல்யூஷன்? இப்ப காவிரி பிரச்சனைகள் என்ன சொல்யூஷன் அவர் வச்சிருக்காரு? கச்சத்தீவுக்கு என்ன சொல்யூஷன் வச்சிருக்காரு?
சரி, இல்லை இல்லை அது வந்து ஒரு நீண்ட வாதம். அவர் வந்து சில
நான் என்ன சொல்றேன், திமுக பிரிவினையை கைவிட்ட பிறகு ஒரு மாநில கட்சியினுக்கு எவ்வளவு அதிகாரம் உண்டோ, எவ்வளவு அதோட உச்சபட்ச அதிகாரம் எவ்வளவோ அவ்வளவுத்துக்கு அது தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் அது செஞ்சது. சிலது அதோட கரங்களை தாண்டி போயிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் கச்சத்தீவு பிரச்சனை வந்து டெல்லியோட, அது நீங்க வந்து பெருசா ஒன்றும் அதை பண்ணிட முடியாது. காவிரியில வந்து நம்ம சொல்றது இல்ல, உங்களுக்கு சொல்றது இல்ல, துணையாறுகள் அங்கேயும் இருக்குது, தமிழ்நாட்டுல துணையாறுகள் இருக்குது, அமராவதி இருக்குது, பவானி இருக்குது. நீங்க கபினியை மட்டும் பிடிச்சி தொங்கிட்டு இருப்பீங்க, கபினி அணையை திறனி கேட்பீங்க. அமராவதி அணையை பத்தி யாராவது பேச முடியுமா?
ம்.
அமராவதி தண்ணி ஆக்சுவலா தஞ்சாவூருக்கு தான் வரணும்.
இல்லை.
என்ன சொல்றேன், எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கிறது. திமுக அதோட சக்திக்கு தகுந்தவாறு போராடியது. திமுகவால ஒண்ணு முடியாதுன்னா அப்புறம் யாராலையும் அது முடியாது. இப்ப காந்தி கொலையில RSS எப்படி சிக்கிச்சோ அதே மாதிரி ராஜீவ்காந்தி கொலையில திமுகவும் சிக்கிச்சு.
ம்.
மயிர் இலையில தான் அது வந்து தடை செய்யப்பட்டதுன்னு வெளியே வந்திருந்தாங்க.
ஆமாம்மா, கட்சியே முடக்கப்பட்டிருக்கோம்.
எல்லாம் ஆமா, கட்சியை முடங்கி இருக்கும். அவ்வளவு பெரிய எப்படி சார் நீங்க தான் நம்பி அந்த போராளிகளுக்கு தமிழ்நாட்டு இடம் கொடுக்குறீங்க? உங்க ஆட்சியில தான் பத்மநாபா கொலையெல்லாம் நடந்தது. karunandhi க்கு வந்து நம்ம இக்கட்டு புலிகள் அவ்வளவு பெரிய இக்கட்டை வச்சாங்க. ஆட்சி இழந்த ஆட்சி இழக்கிற நேரத்தில் ஒரு மறுபடியும் எலெக்ஷனுக்கு வர நேரத்தில் நீ வந்து திரும்ப ராஜீவ்காந்தி மேடர் பண்ண எப்படி சார்?
ம்.
திரும்ப நீங்க உங்களை போய் அணைக்க சொல்றீங்களா?
ஆக ஈழ விவகாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் திமுக எந்த தரப்பில் எந்த தவறும் இல்லை.
திமுக முதலில் அவர்களுக்கு ஆதரித்தது, அவர்களுக்கு உதவிகளை செய்தது, கைகளை சுட்ட பின் தன் கைகளை திரும்ப எடுத்துக்கொண்டது.
ம். ம்.
அங்கே நீ கை வைக்க முடியாது, ஏற்கனவே சூடுபட்டுட்டோம். திமுக இல்லை, இந்திய ராணுவம் போய் 1500 வீரர்களை இழந்து திரும்ப வந்துட்டுது.
ம்.
இந்தியா தலையிட்டு ஒரு அருமை தலைவரை இழந்து திரும்ப வந்துட்டுது. திமுகவும் கையை சுட்டா ஐயோ நம்ம இன்னும் பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டோம், இவன் சரியில்லைன்னு சொல்லிட்டு திமுக வெளியே வந்துட்டுது. எல்லாரும் வந்த பிறகுதான் புலிகள் அழிந்தார்கள். அதனால நீங்க வந்து திமுக பத்தி குற்றம் சாட்டுறதுல அர்த்தமே இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணி எங்கள் அப்டேட்ஸ்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.